நமக்கு காலையில் எழுந்திரிச்சதுலேருந்தே துணி துவைக்கணும், சமையல் செய்யணும், குழந்தைய கிளப்பி விடணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும். அப்பாடா முடிஞ்சுடா வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெடியாகி கடைக்கு வந்தோம் அப்படின்னா நமக்கு வேலை சூப்பராக காத்துட்ருக்கோம். டெய்லி வந்து பண்ணுற வேலை இதுதான். பார்த்திங்கன்னா அலைன்மெண்ட் மாதிரி இருக்கும், சைஸ் மாதிரி இருக்கும். கஸ்டமர் யாராவது வந்திருந்தாங்க பார்த்துருந்தாங்க அப்படின்னா அதை ஏதோ இழுத்து வச்சுட்டு போயிருப்பாங்க. துணியெல்லாம் உள்ள உள்ள மாட்டிகிட்ருக்கோம். இதெல்லாமே அலைன் பண்ணிவிட்டு சைஸ் எல்லாம் மாறி இருக்கிற சைஸ் எல்லாமே மாற்றி நீட்டாக அதை அந்தந்த இடத்துல வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வேலை வந்து ஓயும் நமக்கு. அந்தந்த சைஸ் அந்தந்த இடத்துல நீட்டாக வச்சா மட்டுமே தான் நமக்கும் பார்க்கறக்கு நல்லாயிருக்கும். கஸ்டமர் வந்து எடுக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக அழகாக அவங்க டிசைன் பார்த்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயமா இருக்கும். ஸோ இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 5 ரூபா Gift box வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த மளிகை கடைக்கு போனாலும் 5 ரூபா Gift box வாங்கி தரியா அப்படின்னு தான் கேட்பா. Gift box ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டா. பார்த்திங்கன்னா இந்த கூடையும் பசில்ஸும் வந்துருச்சு, ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைக்கும் அந்த 5 ரூபா Gift box பிடிக்குமா அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.